அப்புற வீட்டுக்கு வெளியில போ. நான் எதுக்கு வீட்டு விட்டு வெளிய போறனோ இது என் அப்பா சொத்து இந்த சொத்துல பாதி உரிமை எனக்கு இருக்கு. ஓ சொத்து வேணுமா? இரு வரேன். உனக்கு சேர வேண்டியது தானே? இந்த அப்படி நீ சேர வேண்டிய சொத்துலாம் கரெக்டா இருக்கா? சொத்தா? உங்க அப்பான சொத்து மேல وانا 50 லட்சத்துல 25 லட்சத்துக்கான கடன் பத்திரம் இருக்குது. கடன் கட்டிட்டு உன் சொத்தைதாராளமா தாராளமா போ. எங்க போற நான் வீடுக்கே கிளம்புறேன் அப்பா சொத்து இருக்குதுன்னா ஆளுக்கு முன்னாடி அடிச்சிட்டு வந்துருங்க இதே அப்பனுக்கு ஒரு கடை இருக்குதுன்னா பையன் கட்டுவிட்டு எல்லாம் ஓடி போயிருங்க நல்லா இருக்குது உங்க நியாயம்